மண்டல, தொகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, அண்ணன் திருவ திருவளவன் உள்ளிட்ட திண்டுக்கல் மாவட்ட செயலாளர்களே, எனக்கு பேர் பரிச்சயம் இல்லாதனால பெயர் சொல்ல முடியல. வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர் சிறுத்தைகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அம்பேத்கர் வியாபாரிகள் சங்க தலைவரும் வணிகரணியின் மாநில செயலாளருமான அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலந்தாய்வு கூட்டம் எதற்கான கலந்தாய்வு கூட்டம் என்ற விளக்கத்தை நமக்கு சிறப்பாக சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மேலிட பொறுப்பாளர்கள் சொல்வார்கள். இந்த நிகழ்வு எதற்காக என்றால், வணிகரணி தலைவர் வாழும் காமராஜர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆரம்பித்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வணிகரணி அமைப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஏழு ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகள் கொரோனாவால் நாங்கள் மாநாடு நடத்தவில்லை. தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக வணிகரணியை கட்டமைத்து நான்கு பகுதிகளில் மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். முதல் மாநாடு திருச்சியிலும், இரண்டாவது மாநாடு கோயம்பேட்டிலும், மூன்றாவது மாநாடு மதுரவாயலிலும், நான்காவது மாநாடு அரியலூரிலும், ஐந்தாவது மாநாடு ஒட்டன்சத்திரத்தில் நடத்துவதற்காக திட்டமிட்டு செயற்குழு நடத்தி அதிலும் தீர்மானங்கள் நிறைவேற்றி அதை தலைவரிடம் ஒப்ப ஒப்படைத்து தலைவரிடம் அனுமதி வாங்கி பெரிய அளவில் மாநாடை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த மாநாட்டிற்கு இந்த மாவட்ட பொறுப்பாளர்களும் கட்சி நிர்வாகிகளும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மாநாட்டை மாபெரும் வெற்றிகர மாநாடாக நடத்த வேண்டும். சிறுத்தைகள் மாநாடு அறிவித்தால் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். உலகத்திலேயே இந்த காலத்திலும் கம்ப்யூட்டர் காலத்திலும் கட்டுச்சோறு கட்டி வந்து மாபெரும் புரட்சி செய்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நடத்தியிருக்கின்ற நமது வருங்கால முதல்வர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை நன்றி தெரிவிப்போம். அதனைத் தொடர்ந்து துணைநிலை அமைப்பில் எதற்கு எப்பொழுதும் நாங்கள் தலைவருக்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு மாநாட்டிற்கும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான்.